வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா, நம்ம கட்டிங் மிஷினில் இப்போ இந்த அருவை போட்டுட்ருக்கோம் பாருங்கள். இதை நம்ம போட்டு முடிச்சுட்டு எப்படி கூறு அடிக்கலாம்னு பார்க்கலாம். வாங்க நண்பா. இப்போ பாருங்கள், இப்போ வந்து நம்மளுக்கு 2 இன்ச் புள்ளி வேணும், ஒரு மழுக்கம்பி வேணும், இல்லைனா அடிக்கட்டைன்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதை வச்சு நம்ம ரெண்டு பக்கமும் வந்து மகரம் சாய்க்கணும். இப்படி சாய்க்கும் போது தான் அந்த கூறு வந்து வரும். நம்ம அருவை போட்டிருக்கோம் பாருங்கள், கட்டிங் மிஷின் வச்சு ஒரு அரை இன்ச்சு ஆழம் போட்டிருக்கோம். அதுக்காண்டி நம்ம அந்த கதவு சட்டத்துக்கு கூறு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த 2 இன்ச்சுலி வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தாத்திட்டு வரணும். ஒரே அடியாக தாத்தினோம்னா கீழே உள்ள புடிமானம் வந்து உடஞ்சி போயிடும்.
அடி
அதனால் மேலேருந்து கொஞ்சம் தாத்திட்டு அதுக்கப்புறம் திருப்பி வச்சு நம்ம தாத்தும் போத அந்த கூறு வந்து உடையாமல் வரும்.
கீழே உட்காரல.
இதுதான் என்னோடய டிப்ஸு.
3 நிமிஷம் கரெக்டாக இருக்கும்.
நான் கார்பெண்டர் வேலையும் பார்ப்பேன், எனக்கு நேரம் கிடைக்கும் போது பார்ப்பேன்.
ரெண்டே ஒரு அடிச்சு.
இப்போ நம்ம கூறு அடிச்சுட்டு இருக்கிறது வந்து நமக்கு தெரிஞ்ச சீனி அண்ணே, அந்த உங்கள் பேர் வந்து சீனி அண்ணே, அவங்க தான் இப்போ கூறு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபயரு, அதில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். டோரு வந்து பழைய பெயிண்டை வந்து நாங்கள் சுரண்டி எடுத்திருப்போம், அதில் வந்திருப்பார். அந்த அண்ணன் தான் இப்போ வந்து கூறு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் பேர் வந்து சீனி முகமது. இப்போ பாருங்கள், அவர் கூறு வந்து எப்படி அடிக்கிறார் பாருங்கள். நம்ம வந்து முடிஞ்சளவு மழுக்கம்பியில் அடித்து முடிச்சுட்டு நம்ம கையில் கொஞ்சம் சருகணும். அப்போ தான் வந்து நம்ம கிரைண்டிங் மிஷின் வச்சு தேய்ச்சோம்னா எந்த அளவுக்கு அந்த ஒரு சைனிங் இருக்குமோ அந்த இது வந்துடும்.
மொபைல் பண்ணிக்கிறேன்.
அப்போ தான் நம்ம துளையில மாட்டும் போத டைட்டும் இல்லாமல் லூஸும் இல்லாமல் கரெக்டாக போய் ஃபிட் ஆகும்.
அது யூடியூப் பார்த்தேன் வச்சுட்டேன். இப்போ சேனல் எடிட்டிங் பண்ணிக்கிறேன்.
அதுக்கப்புறம் நம்ம வாங்காணி போடலாம் நண்பா. இப்போ தொலை வந்து நம்ம ஆல்ரெடி அடித்து முடிச்சாச்சு, அதுக்குள்ளே கூறு அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்னத்த வீடியோ போட்டாலும் டெவலப் ஆகாது.
இது வந்து சிங்கிள் டோரு கதவு சட்டத்துக்கு வரக்கூடியது, அதனால தான் இது இவ்வளோ அகலமாக இருக்குது.
அது புட்டு வரைக்கும் தான் பார்ப்பாங்க. அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் வைரல் போகும். என்ன சேனல் ஆரம்பிக்கிறோமோ அதான் போடும்.
இந்த அவ்வளோ அகலமாக அடிக்கிறது நம்ம காலில் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும், இல்லைன்னா சட்டம் வந்து அப்படியே கவுந்துரும். இப்போ இதுக்கு அடுத்து மறுபடியும் நம்ம சருகணும். இப்போ அவங்க சருகிட்டு இருக்காங்க பாருங்க. இதுக்கு வந்து 3 ஜூலி கரெக்டாக இருக்கும். நம்மகிட்ட 3 ஜூலி இல்லை, அதனால 2 ஜூலி வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுலேயே 4 ஜூலிலாம் இருக்குது. அது வந்து நம்ம கொள்ளுப்பட்டறையில் கொடுத்து அடித்து வாங்கணும்.